வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தய விதையோ வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலும் அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இயற்கையாகவே வெந்தயம் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை வந்து நீக்கி நம்மளுடைய உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வெந்தயத்தில் விட்டமின் சி, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்டெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால் வெந்தயத்தால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் பெண்கள் வந்து பார்த்தோம்னா வெந்தயத்தை எடுத்துக்கலாம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக உணருவாங்க. கடுமையான வயிற்று வலியும் அப்போ அவங்களுக்கு வந்து ஏற்படலாம். ஸோ அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியையுமே வெந்தயம் வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தை, அதாவது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து மோசமாக இருக்கும். அவங்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளை கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த பிரச்சனையுமே அவங்களுக்கு வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இப்போ இந்த உடல் சூடு தணிகிறதுக்கு மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கெல்லாம் வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மிக மிக குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டாலே போதுமானது தான். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது கடுமையான ரத்தப்போக்குக்கு வழிவகுக்கும். ஸோ அளவோடு வந்து நீங்கள் சாப்பிடுங்க. செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளை கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே நீங்கிடும். இதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த நார்சத்து தான். ஸோ நார்சத்து என்ன பண்ணும் அப்படின்னா உணவுகள் செரிமானத்திற்கு உதவி புரியும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து குடல்களில் வந்து தேங்கி விடாமல் வெளியேற்றுவதற்கு நமக்கு வெந்தயம் ஹெல்ப் பண்ணுறதால செரிமான மண்டலம் ஒட்டுமொத்தமாகவே வலுவாக இருக்கிறதுக்கெல்லாம் வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா எந்த விதமான அந்த ஜீரண கோளாறும் ஏற்படாது. வாயு தொல்லை, செரிமான பிரச்சனை எது இருந்தாலுமே நமக்கு வந்து நீக்கிக் கொள்ளலாம். செரிமான மண்டலம் பன்மடங்கு பலமாக இருக்கும். தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு வெந்தயம் துணை புரியும். தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தலைமுடி வளர்ச்சியில வெந்தயத்தினுடைய பங்கு முக்கியமானது தான். அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை முடி வளர்ச்சிக்கு உதவுவதால தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய இயற்கையான நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை வந்து பிரித்து பயன்படுத்துறாங்க. மேலும் அது வந்து முடி உதுதலையுமே நமக்கு வந்து தடுக்கும். ஸோ நமக்கு விருப்பம் அப்படின்னா மட்டுமே அதை பயன்படுத்தி பார்க்கலாம். எந்த விதமான கட்டாயமும் இல்லை. ஆனால் வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா உள்ளிருந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங் ஆகும். அடர்த்தியாக கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு கிடைக்கும். தலைமுடி சார்ந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது. வாசனை திரவியங்களினுடைய தயாரிப்பிலும் வெந்தயம் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா மற்ற வாசனை திரவியங்கள் எல்லாமே வெறும் நமக்கு வந்து அந்த ஸ்மெல்லை மட்டும்தான் கொடுக்கும், நறுமணத்தை கொடுக்கும். ஆனால் வாசனை திரவியம் நமக்கு வெந்தயத்தால் செய்யக்கூடிய வாசனை திரவியம் பார்த்தீங்கன்னா அது கிருமிகளையும் அழிக்கும், மணத்தையும் நமக்கு கொடுக்கும். வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுறதுக்கு இதுதான் முக்கிய காரணம். அதோடைய எண்ணெயிலிருந்து பிரித்து எடுத்து பயன்படுத்துறாங்க.
நமக்கு வேணும் அப்படின்னா மட்டுமே அதை நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். நமக்கு அது வந்து கட்டாயம் ஒன்றும் கிடையாது. சிறுநீர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை உணவுகளில் சேர்த்துக்கொள்ள தயங்கக்கூடாது. சிறுநீர் வந்து இயல்பாகவே நமக்கு வந்து உடலிருந்து கழிவுகளை வந்து வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணுது இல்லையா? ஸோ அதனால் வெந்தயத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அது இயற்கையாகவே நம்மளுடைய உடலை சூடாக வைத்துக் கொள்ளாமல் உடலை வந்து குளிர்விக்கிறதோட நம் உடலில் ஏற்படக்கூடிய வறட்சியை நீக்கி சிறுநீரை பெருக்கும். ஸோ அந்த சிறுநீர் வழியாக நமக்கு வந்து கழிவுகள் வெளியேறி விடுவதால சிறுநீரக நோய்கள் எதுவுமே ஏற்படாது. சிறுநீரக பாதையில் தொற்றுக்கள் இன்ஃபெக்ஷன்ஸும் எதுவும் ஏற்படாது. கிட்னி ஸ்டோன்ஸ் அந்த சிறுநீரக கற்களும் உருவாகாது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களையும் நம்ம வெளியேற்றிக்கிறதால கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதால உடல் வறட்சியும் ஏற்படாது. சிறுநீர் பிரச்சனை நமக்கு இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். சீதபேதி பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கு. வெந்தயம் உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிடலாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடிச்சு சாப்பிட்டாலுமே சீதபேதி நமக்கு குணமாகும். அல்லது வெந்தயத்தை மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வந்து வாயு உள்ளிட்ட பலவிதமான வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ நம்ம வந்து வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் சீதபேதி நம்ம அந்த அந்த நோயிலிருந்து விடுபட்டலாம். ஏன்னா சீதபேதி இருக்கும்போது உடம்பு ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதை வந்து நமக்கு அந்த வெப்பத்தை வந்து குளிர்வித்து குடல்கள் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றுவதன் மூலமாக வயிற்றுப்போக்கு பிரச்சனை அந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சீதபேதி பிரச்சனையெல்லாம் வெந்தயம் சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் நம்ம ஊற வைக்கணும். இதை வந்து குளிக்கும் போது தலையில நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை நமக்கு நீங்கிடும். ஸோ உங்களுக்கு இப்போ தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா அதில் வந்து அதுக்கு பதிலாக நீங்கள் பசும் பாலை கூட வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது மாதிரி பயன்படுத்தும் போது பேன் பொடுகு தொல்லை உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்கலாம் கார்போஹைட்ரேட் வந்து குறைவாக இருக்கக்கூடிய குறைந்த கிளைசமிக் குறியீடு தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட உணவு தான் வெந்தயம். வெந்தயத்தில் வந்து நார் சத்து வளமான அளவில் இருக்குது. இப்போ வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக நம்மளுடைய ரத்தத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவதை தடுக்கும். நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோலும் பண்ணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அந்த கார்போஹைட்ரேட் அளவை குறைச்சி ரத்த சர்க்கரையை வந்து அதிகரிக்கிறத முன்னாடியே தடுக்கிறதாக நம்பப்படுது. அது ஆய்விலும் வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ பிளட்ல சுகருடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இப்போ தினசரி வெந்தயம் நம்ம சாப்பிடும்போது மலச்சிக்கல் நமக்கு நீங்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வெந்தயம் வந்து நல்லா செரிக்க வச்சு வயிறை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து தான் காரணமாக இருக்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகள் வந்து குடல்களில் தங்காது, வெளியேற்றப்படும். அப்போ கழிவுகள் குடலில் தங்கி விடுவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வயிற்று உப்புசம் கூட நமக்கு இருக்காது. கரெக்டாக உணவுகள் வந்து ஜீரணமாகும். அப்புறம் நமக்கு அந்த செரிமானமான உணவுகள் போக ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகள் வந்து நமக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். வயிறு மற்றும் தொண்டை புண் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணமாக்குது.
மேலும் இது வந்து உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால அதனால் நமக்கு வந்து குடல்களில் ஏற்படக்கூடிய அல்சர் போன்ற கொப்புளங்களை வந்து ஏற்படாமல் தடுக்கும், குணமும் படுத்தும். இதை தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே நமக்கு சரி பண்ணக்கூடியது தான். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது, வெப்பத்தை நீக்கக்கூடியது தான் வெந்தயம். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு மற்றும் தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்கு. இதை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவணும் அப்படின்னா வறட்சித்தன்மை நம்மளுடைய முகத்தில் நீங்கி முகம் நமக்கு பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டதுக்கு அப்புறம் அதை கழுவிட்டு தூய்மையான துணியில துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். கண் கருவளையங்கள் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், அந்த கரும்புள்ளிகளையும் கண்ணில் ஏற்படக்கூடிய பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கருவளையத்தையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள், கிருமிகள், கழிவுகள் இது அத்தனையுமே நமக்கு வெளியேற்றிடும். ஸோ எந்த விதமான சர்மம் சார்ந்த பிரச்சனையுமே நம்ம ஏற்படாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு வந்து கிடைக்கும். பசியின்மை பிரச்சனை வந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் வந்து எப்பவுமே பசிக்கவே பசிக்காது. எப்போதுமே நன்றாக உணவுகளை சாப்பிட்டு முடிச்சா அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இதுக்கு காரணம் முறையாக தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வந்து சாப்பிட்றது தவிர்த்துருவாங்க. உண்மையில நம்ம சாப்பிட்ட சாப்பாடு முழுவதுமாக செரிக்காம அது செரிக்கிறதுக்கு தாமதமாகிறதால தான் பசியின்மையில நமக்கு ஏற்படுது. வெந்தயத்தை எப்படியாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த உணவை வந்து உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டிருக்கிறதால வயிற்றில் வந்து உணவு நம்ம தங்குறது கிடையாது. இதனால் அந்த உணவுகள் செரிமானமாகி ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகள் வெளியேற்றப்பட்டுவிடும். பசி நேரத்துக்கு கரெக்டாக பசி எடுக்க ஆரம்பிக்கும், வயிறெல்லாம் க்ளீன் ஆகிடும். இப்போ பசியின் மேல் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் தான் மிகச்சிறந்த மருந்தாகவே இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து அடிக்கடி உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை எடுத்துக்கொண்டு உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.